இந்த சம்பள நிர்ணய சபையில் என்ன நடந்தது என்பதை நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். இது ஒரு திட்டமிடப்பட்ட அரசியல் நோக்கத்திற்காக எடுக்கப்பட்ட, தள்ளுப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானமாக நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் இந்த தீர்மானம் 1350 என்பது நாங்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. முதலாவது, கம்பெனிகள் இந்த சம்பளத்தை பல நிபந்தனைகளுக்கு மத்தியில் வழங்கியுள்ளது. அது அடுத்து வரும் 3 வருட காலத்தில் சம்பள உயர்வை நாம் கோர முடியாது. ஏற்கனவே 1000 ரூபாவாக இருந்தது, வெறுமனே 350 ரூபாய் மட்டுமே இங்கு உயர்வு ஏற்பட்டுள்ளது. உற்பத்திக்கேற்ற கொடுப்பனவை நாங்கள் சம்பளமாக கருதுவது இல்லை. ஏனென்றால் 1350 ரூபாவுக்கு மட்டுமே EPF, ETF, பிரசவ சகாய நிதி, அதேபோல் சேவை கால பணம், இவை அனைத்தும் கணிப்பீடு செய்வது அடிப்படை சம்பளத்துக்கு மட்டுமே. எனவே அதுதான் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம். இதனால் தான் நாங்கள் இதை எதிர்த்தோம். எந்த ஒரு அடுத்த வரும் 3 வருடத்துக்குள் எந்த ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைகளும், அதாவது போராட்டங்களோ அல்லது வேறு வழக்கு தாக்கல் செய்வதோ அல்லது வேறு எந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளும் சம்பள உயர்வுக்காக எடுக்க முடியாது என்பது.